வணக்கம். இது 11th ஸ்டாண்டர்டுக்கான ஒரு கிளாஸு. என்னென்னா 11th ஸ்டாண்டர்டில் practicals இல் ஃபஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட் பார்க்க போகிறோம். அதாவது தெரிந்த நிறை கொண்ட திண்மக்கோளத்தின் நிலைம திருப்புத்திறனை வெர்னியர் அளவியை கொண்டு கணக்கிடல். தெரிந்த நிறை கொண்ட ஒரு திண்மக்கோளத்தின் நிலைம திருப்புத்திறனை வெர்னியர் அளவியை பயன்படுத்தி கண்டுபிடிக்கிறது. இதுதான் நமக்கு ஃபஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட்டு. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டு எப்படி பண்ணுறது, எப்படி ரீடிங் எடுக்கிறது, எப்படி கேல்குலேஷன் போடுறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல தெரிந்த நிறை கொண்ட திண்மக்கோலம்னா என்ன அப்படின்னா, இப்போ இங்கே பாருங்கள், இதுதான் வந்து திண்மக்கோலம் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து ஒரு பால் மாதிரி, ஆனால் உள்ளே வந்து எம்டியாக இருக்காது, உள்ளேயும் கண்டென்ட் இருக்குது, ஒரு இரும்பு குண்டு. இதுதான் வந்து திண்மக்கோலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதனுடைய நிலைம திருப்புத்திறனை கண்டுபிடிக்கிறது. நிலைம திருப்புத்திறன், கோலத்தினுடைய நிலைம திருப்புத்திறன் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி 5th லெசனில் படிச்சிருக்கோம். கோலத்தினுடைய நிலைம திருப்புத்திறன், அதாவது இந்த கோலம் வந்து இதனுடைய விட்டத்தின் வழியாக செல்லக்கூடிய அச்சை பொறுத்து இப்படியே சுத்துனுச்சு அப்படின்னா அதனுடைய நிலைம திருப்புத்திறன் என்ன அப்படிங்கிறது நம்ம படிச்சிருக்கோம், ஆல்ரெடி படிச்சிருக்கோம் 5th லெசனில். ஸோ அதுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், என்னது ID equal to 2/5 MR square into MR square. அதான் ID equal to 2/5 MR square. அலகு வந்து கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர், நிலைம திருப்புத்திறன் அலகு கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர், அதுதான். ஸோ இப்போ இதுதான் நமக்கு வந்து ஃபார்முலா, சரிங்களா? இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி தான் அந்த கோளத்தினுடைய நிலைம திருப்புத்திறன் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு நமக்கு தேவையான கருவிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து வெர்னியர் அளவி. பார்த்தீங்கன்னா வெர்னியர் அளவி நமக்கு இருக்குது. ஸோ வெர்னியர் அளவி வேணும். அடுத்தது வந்து என்னென்னா திண்ம கோலம், இந்த கொடுக்கப்பட்ட திண்ம கோலம், இந்த கோலம் நமக்கு வேணும். இது ரெண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஃபார்முலாவில் பாருங்கள், 2/5 MR squared அப்படின்னு இருக்குது. அப்போ இதில் என்ன கண்டுபிடிக்கணும்னா 2/5ங்கிறது நம்பர், எம்முங்கிறது என்னென்னா கோளத்தினுடைய நிறை கிலோகிராமில். அந்த கோளத்தினுடைய நிறை வந்து என்னென்னா நம்ம வெயிட் மிஷினில் வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இது நான் ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த கோளத்தினுடைய நிறை வந்து உங்களுக்கு கொஸ்டின்லேயே கொடுத்துருவாங்க. இப்போ இங்கே இருக்கிற அந்த கோளத்தினுடைய நிறை எவ்வளோ அப்படின்னா 22 கிராம், சரிங்களா? 22 கிராம். இது ஆல்ரெடி மெஷர் பண்ணியாச்சு. ஸோ எம் நமக்கு தெரியும். அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்னா இந்த கோளத்தினுடைய ஆர் கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்கள், ஆறுங்கிறது என்னது? கோளத்தினுடைய ஆரம். அது வந்து மீட்டரில் இருக்க அலகு. கோளத்தினுடைய ஆரம் கண்டுபிடிக்கணும். அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா வெர்னியர் அளவியை பயன்படுத்துகிறோம். வெர்னியர் அளவியை பயன்படுத்தி தான் நம்ம கோளத்தினுடைய ஆரத்தை கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், இதுதான் வெர்னியர் அளவி அப்படின்னு சொல்கிறது. இந்த வெர்னியர் அளவியில் நமக்கு ரெண்டு பகுதிகள் இருக்குது. ஒன்று வந்து முதன்மை அளவுகோல் அப்படின்னு சொல்கிறது. இந்த அளவுகோல் இருக்கு இல்லையா, இதுதான் முதன்மை அளவுகோல் அப்படின்னு சொல்கிறது. இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நம்ம மீட்டர் ஸ்கேல் இருக்குல்ல, அதே மாதிரி அப்படியே இருக்கும். சென்டிமீட்டரில் ரீடிங் இருக்கும். 0வில் ஆரம்பித்து இங்கே வந்து 12 சென்டிமீட்டர் வரலையும் ரீடிங் இருக்குது இல்லையா, 12.5 சென்டிமீட்டர் வரலையும் ரீடிங் இருக்குது. இது வந்து நம்ம மீட்டர் ஸ்கேல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஸ்கேல் தான். இப்போ இந்த ஸ்கேலில் இது மீட்டர் ஸ்கேல் இல்லையா, இதில் எப்படி ரீடிங் இருக்கோ அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்கும். ஓகே, சரி. அடுத்து வந்து இந்த ஸ்கேல் இங்கே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஸ்கேல் இருக்குது, இந்த இடத்துல ஒரு ஸ்கேல் இருக்குது. இது வந்து துணைக்கோள்னு சொல்கிறது. இது பேர் துணைக்கோள். இது முதன்மைக்கோள், இது வந்து துணைக்கோள்னு சொல்கிறது. இந்த துணைக்கோளில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10 டிவிஷன் இருக்கும். இங்கே பாருங்கள், கீழே இங்கேருந்து ஆரம்பித்து 1 2 3 4 5 6 7 8 9 10, 10 டிவிஷன் கீழே இருக்கும். இந்த துணைக்கோளை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா முதன்மைக்கோள் மேலே இப்படி நகர்த்த முடியும். இங்கே பாருங்கள், இப்படி நகர்த்த முடியும், இப்படி நகர்த்த முடியும். இதுதான் துணைக்கோள்னு சொல்கிறது. ரைட். இப்போ இந்த வெர்னியர் அளவில் பிழை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த டயக்ராம் பாருங்கள். வெர்னியர் அளவி நமக்கு கொடுக்கப்பட்ட வெர்னியர் அளவில் பிழை இருக்கா இல்லையா அப்படிங்கிற காமிக்கிறதுக்கான டயக்ராம் வந்து இதுதான். இந்த டயக்ராமில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள், சுழி பிழை. பிழை இருக்கா இல்லையா அப்படின்னா, சுழி பிழைன்னா என்ன அர்த்தம்னா பிழை இல்லைன்னு அர்த்தம். எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த வெர்னியர் அளவை எடுத்துக்கிட்டு அதனுடைய ரெண்டு ஜாஸ், இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு ஜாஸ் இருக்கு இல்லையா, நகருது பாருங்கள். இந்த ரெண்டு ஜாஸ்ன்னு சொல்கிறது, இந்த ரெண்டு பகுதியும் பக்கத்தில் நெருங்கி வருது பாருங்கள். இதை வந்து நான் அந்த ஸ்க்ரூ கட்டவரில் பாருங்கள், இந்த ஸ்க்ரூ இதை வச்சு தான் நான் வந்து தள்ளி கொண்டு வரேன். இப்போ இந்த ரெண்டு ஜாஸும் பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று டச் பண்ணிகிட்டு இருக்கு. இப்படி தொட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த முதன்மை அளவுகளோட ஜீரோ, முதன்மை அளவுகளோட ஜீரோ எங்கே இருக்குது பாருங்கள். இப்போ இந்த இடம் இங்கே பாருங்கள், இதுதான் முதன்மை அளவுகளோட ஜீரோ. நம்ம இந்த இடம், இந்த பாயிண்ட் வந்து முதன்மை அளவுகளோட ஜீரோ. அந்த ஜீரோவும் இந்த வெர்னியர் அளவுகோல் இருக்கு இல்லையா, துணை அளவுகோல் தான் நம்ம வெர்னியர் அளவுகோல்னு சொல்லுவோம். இந்த வெர்னியர் அளவுகளுடைய ஜீரோ, இந்த ரெண்டு ஜீரோவும் ஒன்று ஒரே நேர்கோட்டில் இருந்ததுன்னா பிழை இல்லைன்னு அர்த்தம். அது எப்போன்னா நம்ம இந்த ஸ்க்ரூவை யூஸ் பண்ணி இந்த ரெண்டு ஜாஸையும் பக்கத்தில் ஒன்றோட ஒன்று கொண்டு வந்துடணும். கொண்டு வந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், நல்லா தெரியுது. இந்த முதன்மை அளவுகோலுடைய ஜீரோவும் வெர்னியரோட ஜீரோவும் ஒரே நேர்கோட்டில் இருக்குது. இப்படி இருந்ததுன்னா நம்மளுடைய வெர்னியர் அளவியில் எந்த வெர்னியர் அளவுகோலில் எந்த விதமான பிழையும் இல்லை, பிழை வந்து இல்லைன்னு அர்த்தம். ஓகே, அந்த முடிவுக்கு வந்துடலாம். சப்போஸ் வேறு மாதிரி இருந்ததுன்னா, பிழை இருந்ததுன்னா எப்படி இருக்கும், அது இந்த படத்தில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா செகண்ட் டயக்ராமில் பாருங்கள், மேலே இருக்கிறது வந்து நமக்கு இது வந்து முதன்மை அளவுகோல், கீழே இருக்கிறது வந்து 10 டிவிஷன் இருக்குது பாருங்கள், 0லேருந்து 10 வரலையும் அது வந்து வெர்னியர் அளவு. இப்போ முதன்மை அளவுகோலோட 0 வந்து பாருங்கள் இந்த பக்கம் இருக்குது, இது லெஃப்ட் சைடு இருக்குது. வெர்னியர் அளவோட 0 வந்து ரைட் சைடு இருக்குது. ரெண்டு ஒன்றோட ஒன்று பொருந்தலை, தெரியுதா அந்த இடத்துல? அப்போ பொருந்தலை அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல தெரியுதா, வெர்னியரோட முதன்மை அளவுகளோட 0 இங்கே இருக்குது, வெர்னியர் அளவுகளோட 0 வந்து இங்கே இருக்குது. ரெண்டும் ஒரே நேர்கோட்டில் இல்லை. அப்படி இருந்ததுன்னா பிழை இருக்குது. இது என்ன மாதிரி பிழை அப்படின்னா நேர்பிழை அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு பேர் வந்து நேர்பிழை. அப்போ நேர்பிழைனா எவ்வளோ பிழை இருக்குது அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இங்கேருந்து வந்துக்கிட்டே வரணும். பாருங்கள், நேர்பிழைனா என்னது, வெர்னியரோட 0 வந்து நம்மளோட ரைட் சைடு இருக்கணும். வெர்னியரோட 0 வந்து இதுதான் இல்லையா, இது வந்து நம்மளுடைய ரைட் சைடு இருந்ததுன்னா அது வந்து நேர்பிழைன்னு சொல்கிறோம். அப்போ பிழை எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்கள், இந்த வெர்னியரோட 0 இருக்குல்ல, அதுலேருந்து ஒவ்வொரு டிவிஷனாக பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிவிஷன் பாருங்கள், வெர்னியரோட 0வும் மெயின் ஸ்கேலோட 0வும் கோயின்சைட் ஆகலை. அடுத்த டிவிஷன் பாருங்கள், அதுவும் மெயின் ஸ்கேலோட இந்த டிவிஷனும் கோயின்சைட் ஆகலை, தள்ளி தள்ளி இருக்குது. அடுத்த டிவிஷன் பாருங்கள், இதுவும் வெர்னியரோட இந்த டிவிஷனும் மேலே உள்ள முதன்மை கோளில் இருக்கக்கூடிய டிவிஷனும் கோயின்சைட் ஆகலை, தள்ளி தள்ளி இருக்குது. ஆனால் வெர்னியரோட இந்த டிவிஷன் பாருங்கள், அதாவது மூணாவது டிவிஷன், இது 0, இது 1, 2, இது 3. வெர்னியரோட மூணாவது டிவிஷனும் மேலே முதன்மை கோளில் இருக்கக்கூடிய இந்த டிவிஷனும் ஒரே நேர்கோட்டில் இருக்கு இல்லையா? அப்போ இதுதான் நமக்கு வந்து என்னது தேவையான வெர்னியர் ஒன்றிப்பு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நமக்கு வந்து இங்கே வெர்னியருடைய மூணாவது டிவிஷன் வந்து முதன்மை அளவுகளோட ஒரு டிவிஷனோட நேர்கோட்டில் பொருந்தி இருக்கிறதுனால நமக்கு இப்போ பிழை எவ்வளோ அப்படின்னா நேர்பிழைங்கிறதுனால ப்ளஸ் போடணும். ஓகே, நேர்பிழைங்கிறதுனால ப்ளஸ் போடணும். அந்த வெர்னியர் ஒன்றிப்பு மூணாவது டிவிஷன் இருக்கு இல்லையா, அதோட இந்த வெர்னியர் அளவுகளுடைய மீச்சிற்றளவை நம்ம பிரிக்கணும். மீச்சிற்றளவு எவ்வளோ அப்படின்னா 0.01 சென்டிமீட்டர். அது எப்படி வருதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கலாம். அந்த 0.01ஓட இந்த 3 மல்டிப்ளை பண்ணால் எவ்வளோ கிடைக்கும், 0.03ன்னு கிடைக்கும். அப்போ இதில் உள்ள பிழை இப்படி இருந்ததுன்னா, நமக்கு இருக்கிற வெர்னியர் அளவுகோலில், இப்போ நான் காட்டின வெர்னியர் அளவுகோலில் பிழை இல்லை, இப்படி இருந்ததுன்னா என்னது பிழை வந்து 0 + 0.03 சென்டிமீட்டர்னு அர்த்தம். ஓகே, ரைட். அடுத்து எதிர்பிழைனா எப்படி இருக்கும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், நம்ம சொன்ன மாதிரி அந்த ரெண்டு ஜாஸும் பக்கத்தில் கொண்டு வந்ததுக்கப்புறம் வெர்னியரோட 0 வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது, மெயின் ஸ்கேலோட 0 வந்து ரைட் சைடு இருக்குது. வெர்னியரோட 0 லெஃப்ட் சைடுக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்படி இருந்ததுன்னா அது வந்து எதிர்ப்பிழை. எதிர்ப்பிழைனா மைனஸில் வந்துடும். அப்போ இதே மாதிரி மறுபடியும் நீங்கள் பார்க்கணும், எத்தனாவது டிவிஷன் வந்து கோயின்சைட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் இந்த டிவிஷனும் ஃபஸ்ட்டு டிவிஷனும் எதுவும் கோயின்சைட் ஆகலை, அடுத்த டிவிஷன் எதுவும் கோயின்சைட் ஆகலை. அப்படியே பார்த்துட்டே வந்தால் இங்கே பாருங்கள், இந்த டிவிஷன் இது வந்து எக்ஸாக்டாக கோயின்சைட் ஆகிருக்கு இல்லையா? இது எத்தனாவது டிவிஷன் அப்படின்னு பார்க்கணும். பார்த்தோம்னா நமக்கு இங்கே பாருங்கள், 0 1 2 3 4, நாலாவது டிவிஷன், வெர்னியருடைய நாலாவது டிவிஷன் வந்து மேலே ஒரு கோட்டோட கோயின்சைட் ஆகிருக்கு, ஒரே நேர்கோட்டில் இருக்குது. அப்போ இங்கே என்ன வரணும் அப்படின்னா நமக்கு -0. இதை வந்து நாலாவது டிவிஷன்னா அந்த எதிர்ப்பிழைக்கு மட்டும் நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னா மைனஸ் போட்டுக்கணும். எதிர்ப்பிழைங்கிறனால மைனஸ். ஓகே, அடுத்து வந்து இது எத்தனாவது டிவிஷன் கோயின்சைட் ஆகிருக்குன்னு பார்க்கணும். நாலாவது டிவிஷன் கோயின்சைட் ஆகிருக்கா, 10 - 4 பண்ணிக்கணும். மொத்த டிவிஷன் வந்து வெர்னியரில் 10 கோடுகள் இருக்கு இல்லையா, அந்த 10ல் எத்தனாவது டிவிஷன் கோயின்சைட் ஆகிருக்கு, 4. அப்போ 10 - 4 எவ்வளோ, 6. ஓகே, அந்த 6ஐ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா மீச்சிற்றளவோட பிரிக்கணும். மீச்சிற்றளவு எவ்வளோ அப்படின்னா 0.01 சென்டிமீட்டர். அப்போ 0.01 இன்ட்டு 6 எவ்வளவு, 0.06 சென்டிமீட்டர். இது எதிர்ப்பிழைங்கிறதுனால மைனஸ் போட்டிருக்கோம். இப்படி தான் எதிர்ப்பிழையை நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா, இது வந்து பிழைகளை கண்டுபிடிக்கக்கூடிய முறை. ஓகே, இப்போ நம்ம அடுத்து வந்து இந்த மீச்சிற்றளவு என்ன, மீச்சிற்றளவுனா என்ன, அதை வந்து தெரிஞ்சுக்குவோம். ரைட், இங்கே பாருங்கள், வெர்னியர் அளவுகோலுடைய மீச்சிற்றளவுக்கு என்ன ஃபார்முலா. மீச்சிற்றளவுனா என்ன அப்படின்னா ஒரு அளவுகோலால் அளக்க முடிந்த மிகச்சிறிய அளவு, அதுதான் வந்து மீச்சிற்றளவு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உதாரணமாக வந்து நம்ம மீட்டர் ஸ்கேலில் மீச்சிற்றளவு எவ்வளோ, இப்போ இந்த மீட்டர் ஸ்கேல் இருக்குல்ல, இதில் மீச்சிற்றளவு எவ்வளோ சார் அப்படின்னா மிக குறைந்தபட்ச அளவு நம்மளால் அளக்க முடிந்த அளவு எவ்வளோ அப்படின்னா 1 மில்லிமீட்டர். அது வரலைன்னா இதில் அளக்க முடியும். அதனால் இந்த ஸ்கேலுக்கு மீச்சிற்றளவு எவ்வளோ அப்படின்னா 1 மில்லிமீட்டர். அது மாதிரி இந்த வெர்னியர் அளவு இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து மீச்சிற்றளவு எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா அங்கே பாருங்கள், கீழே இந்த ஃபார்முலாவை பாருங்கள். இந்த ஃபார்முலா மீச்சிற்றளவு ஈக்குவல் டு என்ன ஃபார்முலா கொடுத்துருக்காங்க, ஒரு முதன்மைக்கோள் பிரிவு பை மொத்த வெர்னியர் பிரிவுகளின் எண்ணிக்கை தான் ஃபார்முலா. இது இருந்தால் போதும். இப்போ இதில் வந்து இந்த மதிப்புகளை சப்ஸ்டிட் பண்ணுவோம். ஒரு முதன்மைக்கோள் பிரிவு எவ்வளவு பை மொத்த வெர்னியர் பிரிவுகளின் எண்ணிக்கை எவ்வளவு சப்ஸ்டிட் பண்ணிட்டா நமக்கு மீச்சிற்றளவு எவ்வளோ, இந்த வெர்னியர் அளவுகளுடைய மீச்சிற்றளவு எவ்வளோன்னு கிடைச்சிரும். அது பார்ப்போமா எப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், நமக்கு ஃபார்முலா என்ன சொன்னோம், ஒரு முதன்மை கோள் பிரிவு, அதாவது மீச்சிற்றளவு மதிப்பு வந்து 0.01 சென்டிமீட்டர். அது எப்படி வந்தது அப்படிங்கிறதான் இப்போ நம்ம விளக்க போகிறோம். ஃபார்முலா என்னது, ஒரு முதன்மை கோள் பிரிவு பை மொத்த வெர்னியர் பிரிவுகளின் எண்ணிக்கை. ஒரு முதன்மை கோள் பிரிவு எவ்வளவு, இதில் நம்ம வெர்னியர் அளவுகோலில் முதன்மைக்கோள் பிரிவு, ஒரு முதன்மைக்கோள் பிரிவு எவ்வளோன்னா, இங்கே பாருங்கள், முதன்மைக்கோளுங்கிறது இதுதான் முதன்மைக்கோள் இல்லையா, இதுதான் முதன்மைக்கோள். இதில் ஒரு பிரிவு எவ்வளவு, ஒரு பிரிவுனா எவ்வளவு, இதில் ஒரு பெரிய பிரிவு வந்து 1 சென்டிமீட்டர். அந்த 1 சென்டிமீட்டரை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், 10 சின்ன பிரிவாக பிரிச்சிருக்கோம். அப்போ ஒரு பிரிவுங்கிறது என்னென்னா அந்த 1 மில்லிமீட்டர் தான். 1 சென்டிமீட்டரை 10 பிரிவாக பிரித்தா ஒரு பிரிவு எவ்வளவு, 1 மில்லிமீட்டர். அப்போ 1 மில்லிமீட்டர் தான் முதன்மை அளவுகோலில் இருக்கக்கூடிய பிரிவு. அப்போ முதன்மை அளவுகோலில் ஒரு பிரிவு, ஒரு முதன்மை கோள் பிரிவுனா எவ்வளோன்னா 1 மில்லிமீட்டர். 1 மில்லிமீட்டரை நம்ம என்ன சொல்லலாம்னா 0.1 சென்டிமீட்டர்னு சொல்லலாம். 1 மில்லிமீட்டரை 0.1 சென்டிமீட்டர்னு சொல்லலாம். அதான் இங்கே எழுதியிருக்கேன். அப்போ வெர்னியர் பிரிவு, வெர்னியரில் மொத்தம் எத்தனை பிரிவு இருக்குது? இந்த வெர்னியர் அளவின்னு சொன்னோம் இல்லையா, இந்த கீழே உள்ள ஸ்கேலில் இதில் வந்து மொத்தம் எத்தனை அளவு இருக்குது அப்படின்னு பார்த்தா நமக்கு வந்து இதில் அங்கே பாருங்கள் 10 கோடு இருக்குன்னு சொன்னோம். அப்போ வெர்னியர் அளவியில் மொத்தம் வந்து 10 பிரிவுகள் இருக்குது இல்லையா. அப்போ மொத்த வெர்னியர் பிரிவுகள் எண்ணிக்கை வந்து என்ன போடுறோம், கீழே 10 போடுறோம். ஒரு முதன்மைக்கோள் பிரிவு எவ்வளவு, 0.1 சென்டிமீட்டர் பை மொத்த வெர்னியர் பிரிவுகள் எண்ணிக்கை எவ்வளவு, 10. அப்போ 0.1 10ஆல் வகுத்தா என்ன வரும், 0.01 சென்டிமீட்டர்னு வரும். இதுதான் இந்த வெர்னியர் அளவினுடைய மீச்சிற்றளவு மதிப்பு. இது தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, இப்போ அடுத்து நம்ம ரீடிங்க்கு போகலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரீடிங் எடுக்கிறதுக்கான காட்சிப்பதிவுகள், அதுக்கான டேபிளர் காலம் வந்து இதுதான். இந்த டேபிளர் காலம் தான். இதில் வந்து முதல்ல என்ன இருக்குன்னா சுழிப்பிழை இருக்குது. சுழிப்பிழை இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். நமக்கு கொடுத்துருக்கிற வெர்னியர் அளவுகோலில், வெர்னியர் அளவியில் சுழிப்பிழை இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நம்ம கொடுத்துருக்கிற வெர்னியர் அளவி வந்து இதுதான். இப்போ எனக்கு இதில் வந்து பார்த்தோன்னா ஆரம்பத்திலே சொன்னேன் சுழிப்பிழை இல்லைன்னு சொன்னேன். ஏன் சுழிப்பிழை, ஏன் வந்து பிழை இல்லை அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, நமக்கு வந்து வெர்னியரோட ஜீரோவும் முதன்மை கோளோட ஜீரோவும் ஒரே நேர்கோட்டில் இருக்குது, அதனால் பிழை இல்லை அப்படின்னு சொல்கிறேன். அப்போ சுழிப்பிழை இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. ஓகே, அப்போ சுழிப்பிழை இல்லைன்னா நம்ம வந்து இந்த இடத்துல முதல்ல என்ன போட்டுக்கலாம், இல்லை சுழிப்பிழை ஜீரோன்னு போட்டுக்கலாம். ஓகே, அதை நான் வந்து இப்போ இந்த டேபிள் காலத்தை ரீடிங் என்ட்ரு பண்ணுறதுக்கு வசதியாக வேறு ஒரு பேஜில் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த டேபிள் காலம் தான் நம்ம வந்து இங்கே பார்க்குறோம். அதே டேபிள் காலம். இதில் வந்து நான் சுழிப்பிழை என்னென்னா, இப்போ எனக்கு வந்து சுழிப்பிழை வந்து இல்லை, அதனால் ஜீரோன்னு போட்டுக்கிறேன். சுழிப்பிழை ஜீரோ. அப்போ சுழி திருத்தமும் ஜீரோ. ஒருவேளை வந்து சுழிப்பிழை இருந்ததுன்னா அது வந்து நேர்பிழையாக இருந்தால் சுழி திருத்தம் பாசிட்டிவாக வரும், நெகட்டிவாக வரணும். சுழிப்பிழை நெகட்டிவ்னா சுழி திருத்தம் பாசிட்டிவில் வரும். அதுதான் இங்கே இந்த ஃபார்மில் இந்த டேபிள் காலத்தில் லாஸ்ட்டில் போட்டிருப்போம். சரி, நமக்கு சுழிப்பிழை இல்லை, பெரும்பாலும் வந்து சுழிப்பிழை இருக்காது, அதனால் இங்கே ஜீரோ. ரைட். இப்போது நம்ம எப்படி வந்து ரீடிங் எடுக்கிறது அப்படின்னு பார்க்கணும். இப்போ நம்ம கொடுத்துருக்கிற இந்த திண்ம கோளத்தை வச்சுட்டு ரீடிங் அதனுடைய நம்ம விட்டம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அதுதான் நம்மளுடைய நோக்கம். எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் பாருங்கள், டேபிள் காலத்தில் ஃபஸ்ட்டு வரிசைன்னு இருக்குது. இது என்னென்னா முதன்மை கோள் அளவுன்னு சொல்கிறது. இன்ட்டு 10⁻² மீட்டர் ஏன் போட்டிருக்கோம் அப்படின்னா, நமக்கு வந்து இந்த வெர்னியர் அளவுகோலை பொறுத்தவரையும் ரீடிங்ஸ் எல்லாம் சென்டிமீட்டரில் இருக்குது. அதை மீட்டராக மாற்றுறதுக்காக தான் 10⁻² மீட்டர் போட்டிருக்கோம். இப்போ இது முதன்மை கோள் அளவுகோல், அதுனா என்னன்னு பார்ப்போம். எப்படி ரீடிங் எடுக்கிறது அப்படின்னா பாருங்கள், நம்ம கொடுத்துருக்கிற இந்த ஸ்பியர் இதை எடுத்துக்கிறோம். இதை வந்து என்ன பண்ணுறோன்னா இங்கே பாருங்க, இந்த ஜாஸ் இதை வந்து லூஸ் பண்ணிக்கணும். இதை வந்து லூஸ் பண்ணிக்கணும். இதை லூஸ் பண்ணி இந்த ரெண்டு ஜாஸ் இருக்கு இல்லையா, இதுதான் ஜாஸ்ன்னு சொல்கிறது. அந்த ரெண்டு ஜாஸ்க்கு இடையில இதை வைக்கணும். இதை வச்சுட்டு நம்ம டைட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த ரெண்டு ஜாஸ்க்கு இடையில நம்ம கொடுத்த கோலத்தை வச்சாச்சு, திண்ம கோலத்தை வச்சாச்சு. இப்போ ரீடிங் எப்படி பார்க்கறது அப்படின்னா, இங்கே பாருங்கள், முதன்மை கோள் அளவு இப்போ நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு காலத்தில் என்ன இருக்குன்னா முதன்மை கோள் அளவு இருக்கு இல்லையா, அதை எப்படி எழுதுறதுன்னா, இந்த வெர்னியரோட ஜீரோ இருக்குது பாருங்கள். வெர்னியரோட ஜீரோ எங்கே இருக்குன்னா இங்கே பாருங்கள். இப்போ இந்த இடம் ஃபஸ்ட்டு டிவிஷன், வெர்னியர் ஸ்கேலோட ஃபஸ்ட்டு டிவிஷன், இந்த டிவிஷன் இதுதான் வெர்னியரோட ஜீரோ. இதுக்கு நேராக மெயின் ஸ்கேலில் என்ன ரீடிங் இருக்குன்னு பாருங்கள். முதன்மை அளவுல என்ன ரீடிங் இருக்குன்னு பாருங்கள். என்ன இருக்குது? இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து ஜீரோ இல்லையா? இது வந்து என்னது, மெயின் ஸ்கேலோட 2. அப்போ 2க்கு முன்னாடி என்ன இருக்கும்? 2க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கே பாருங்க, இது 2, 2க்கு முன்னாடி என்ன இருக்குது? 1.9 இருக்கும் இல்லையா? இந்த வெர்னியரோட 0 வந்து பார்த்தீங்கன்னா 1.9க்கு கொஞ்சம் தள்ளி இருக்குது, கொஞ்சம் முன்னாடி இருக்குது. இந்த இது நீங்கள் பக்கத்தில் வெர்னியர் அளவியை வச்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஸோ கொஞ்சம் முன்னாடி இருக்குது. அப்போ இங்கே மதிப்பு என்ன, முதன்மை கோள அளவு என்ன இப்போ அப்படின்னா, இது 2, அதுக்கு முன்னாடி 1.9, 1.9க்கு கொஞ்சம் முன்னாடியே இந்த வெர்னியரோட 0 இருக்குது இல்லையா? அப்போ நமக்கு வேல்யூ என்ன வரும் அப்படின்னா, இப்போ இங்கே பாருங்கள், இந்த வெர்னியர் அளவியோட வெர்னியர் அளவுகளோட 0 வந்து 1.8க்கும் 1.9க்கும் இடையில இருக்குது. அப்போ ரீடிங் என்னென்னா 1.8. எது 1.8? முதன்மை அளவுகோல் பிரிவு வந்து 1.8. இப்போ இந்த இடத்துல எது முதன்மை அளவுகோல் வந்து எவ்வளோ அப்படின்னா 1 வந்து முதன்மை அளவுகோல், முதன்மை கோள் அளவு எவ்வளோ அப்படின்னா 1.8 எடுத்தோமா, அந்த 1.8ஐ வந்து எழுதிக்கிறேன். 1.8 சென்டிமீட்டர் தான் 10⁻² மீட்டர் எழுதியாச்சு. அடுத்து வெர்னியர் பிரிவு ஒன்றிப்பு. இப்போ நம்ம பார்த்தோம்ல இந்த இடத்துல, இப்போ நான் அந்த ஸ்பீரை வந்து எடுத்துட்டேன், வெளில எடுத்துட்டேன்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு அந்த ஸ்பியரை வச்சுக்கிட்டே தான் பார்க்கணும். இந்த ஸ்பியரை வச்சுக்கிட்டே தான் பார்க்கணும். என்னுடைய வசதிக்காக வீடியோ எடுக்கிற வசதியாக நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. நம்ம என்ன பார்த்தோம்னா அந்த வெர்னியரோட ஜீரோ இருக்கு இல்லையா, இந்த வெர்னியரோட ஜீரோ வந்து நமக்கு வந்து 1.8க்கும் 1.9க்கும் இடையில இருக்குன்னு சொன்னோம்ல. அப்போ வெர்னியரோட ஜீரோ வந்து முதன்மை கோளோட 1.8லையோ 1.9லையோ கோயின்சைட் ஆகலை இல்லையா. ஆனால் இந்த வெர்னியர் அளவுகோலில் இருக்கக்கூடிய 10 டிவிஷன் இருக்கு இல்லையா, இந்த 10 டிவிஷன் கீழே இருக்குல்ல, அந்த 10 டிவிஷனில் ஏதாவது ஒரு டிவிஷன் பார்த்தீங்கன்னா மேலே ஏதாவது ஒரு டிவிஷனோட கோயின்சைட் ஆகிருக்கும், மேற்பொருந்திருக்கும், ஒரே நேர்கோட்டில் வந்துருக்கும். அது எத்தனாவது டிவிஷன் பார்க்கணும், உத்து பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த இதில் வந்து எத்தனாவது டிவிஷன் அந்த மாதிரி மேற்பொருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிவிஷன், அதாவது இந்த டிவிஷன் இந்த இடத்துல, ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த டிவிஷன் இது வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்குது. அப்போ இது எனக்கு எத்தனாவது டிவிஷன்? 1 2 3 4 5 6வது டிவிஷன் ஒரே நேர்கோட்டில் இருக்குது. அப்போ அடுத்த ரீடிங் நமக்கு என்னென்னா வெர்னியர் பிரிவு ஒன்றிப்பு. டேபிள் காலத்தில் செகண்ட் காலம் இருக்குது பாருங்கள், வெர்னியர் பிரிவு ஒன்றிப்பு டிவிஷன், இதுக்கு பேர் டிஐவினா டிவிஷன். அது எவ்வளோனா 6வது பிரிவு தானே ஒன்று இருந்தது நமக்கு, அதனால் இங்கே 6ன்னு போட்டுக்கணும். ரீடிங் வந்து 6. அடுத்த காலம் எப்படி எழுதணும்? இதுக்கப்புறம் கேல்குலேஷன் தான். வெர்னியர் கோல் அளவு அப்படின்னா இங்கே பாரு, இது வெர்னியர் பிரிவு ஒன்றிப்பு, இது வெர்னியர் கோல் அளவு. வெர்னியர் கோல் அளவுனா என்னென்னா வெர்னியர் பிரிவு ஒன்றிப்பு இன்ட்டு மீச்சிற்றளவு. மீச்சிற்றளவு எவ்வளோ பார்த்தோம் நமக்கு? 0.01 சென்டிமீட்டர். அப்போ வெர்னியர் கோல் அளவுங்கிறது வெர்னியர் பிரிவு ஒன்றிப்பு இன்ட்டு மீச்சிற்றளவு. இந்த வெர்னியர் பிரிவு ஒன்றிப்பு இருக்குல்ல 6, அதை மீச்சிற்றளவு பெருக்கணும். மீச்சிற்றளவு 0.01 சென்டிமீட்டர். அப்போ 6 இன்ட்டு 0.01 சென்டிமீட்டர் எவ்வளோ வரும்? 0.06 சென்டிமீட்டர். சென்டிமீட்டர் மீட்டராக மாத்திரம் 10⁻² மீட்டர். அப்போ இங்கே என்ன இருக்கோ அதை என்ன பண்ணுறோம்? 6னா 0.06ன்னு எழுதிடணும். ஓகே, அடுத்தது பாருங்கள், மொத்த அளவுன்றது. மொத்த அளவுனா என்னது அப்படின்னா முதன்மை கோள் அளவு ப்ளஸ் வெர்னியர் கோள் அளவு. முதன்மை கோள் அளவு என்ன படித்தோம்? 1.8. வெர்னியர் கோள் அளவு என்னது? 0.06. இது ரெண்டையும் கூட்டினா என்ன வரும் பாருங்கள், என்ன வரும்? 1.86ன்னு வரும்.
1.8ஐயும் 0.06ஐயும் கூட்டினா 1.86 சென்டிமீட்டர். அதை மீட்டராக பார்த்தா 10⁻² மீட்டர். இது அப்படி எழுதணும். அடுத்து கோளத்தின் விட்டம், நமக்கு அதான் வேணும். கோளத்தின் விட்டம் எவ்வளோ அப்படின்னா முதன்மை கோள அளவு ப்ளஸ் ஆர் மைனஸ் சுழி திருத்தம். சுழிப்பிழை இருந்ததுனா தான் நமக்கு வந்து சுழி திருத்தம் வரும். நமக்கு வந்து சுழிப்பிழை 0, அப்போ சுழி திருத்தமும் 0. அப்போ என்ன வரும்னா சுழி திருத்தம் 0ன்னா இந்த கோளத்தின் விட்டம் வந்து என்னது, மொத்த அளவு என்னவோ அதே தான். மொத்த அளவு என்ன கண்டுபிடிச்சிருக்கோங்க, இந்த மதிப்பு 1.6. அப்போ சுழிப்பிழை இல்லைன்னா இந்த காலத்தில் என்ன மதிப்பு நீங்கள் எழுதுறீங்களோ அதே மதிப்பு தான் இங்கே வரும், 1.86 தான் வரும். ஓகே, இதுதான் ஒரு ரீடிங். தெரியுதா ஒரு ரீடிங் எப்படி எடுக்கணுன்ட்டு? முதன்மை அளவு எப்படி எடுக்கிறது, வெர்னியர் ஒன்றிப்பு எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கப்புறம் கால்குலேஷன் தான். இதே மாதிரி நம்ம 5 ரீடிங்ஸ் எடுக்கணும். 5 ரீடிங்ஸ் எப்படி எடுக்கணும்னா இதே மாதிரி கோளத்தை இந்த இதில் வச்சுட்டு வெவ்வேறு பொசிஷனில், இதை வந்து கோலம் வந்து ஒரே சீராக இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா? இதை சுற்றி சுற்றி வேறு வேறு இடத்துல வச்சு, வேறு வேறு இடத்துலனா இதை வேறு வேறு பொசிஷனில் வைக்கணும். இதை சுற்றி வச்சுட்டு இதே மாதிரி நம்ம என்ன பண்ணோம்னா முதன்மை கோள அளவு வெர்னியர் ஒன்றிப்பு பார்க்கணும். அப்புறம் வேறு ஒரு பொசிஷனில் சுற்றி வச்சு முதன்மை கோளவு வெர்னியர் ஒன்றிப்பு பார்க்கணும். இப்படி நம்ம ஒரு 5 செட் ரீடிங் எடுக்கணும். ஓகேங்களா? அப்போ அந்த 5 செட் ரீடிங்கை வந்து நான் இங்கே எடுத்து உங்களுக்கு டேப்லெட் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா அதை ஃபுல்லாக வீடியோவில் காமிச்சா டைம் ஆகும். ஓகே, இப்போ பாருங்கள், எனக்கு கிடைச்ச 5 செட் ரீடிங் வந்து இதுதான். ஓகே, இது வந்து ஃபஸ்ட் ரீடிங் எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தோம் நம்ம. இப்போ அதுக்கு அடுத்து நான் சொன்ன மாதிரி ஸ்பியரை வந்து அந்த திண்ம கோளத்தை வேறு ஒரு பொசிஷனில் வேறு வேறு பொசிஷனில் அந்த 2 ஜாஸ் கடையில் வச்சு நான் வந்து மீதி 4 ரீடிங் வந்து எடுத்திருக்கேன். 4 ரீடிங்க்கான இது வந்து இது இப்படி கிடச்சிருது. ஓகே, இவ்வளோதான் ரீடிங்ஸ், அப்சர்வேஷன்னா அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ணோம், இதனுடைய சராசரி மதிப்பு கண்டுபிடிக்கணும். எதுக்கு, இந்த லாஸ்ட் காலம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து சராசரி கண்டுபிடிக்கணும். இது எல்லாத்தையும் சராசரி எப்படி கண்டுபிடிக்கணும், இது எல்லாத்தையும் கூட்டி எத்தனை ரீடிங் இருக்குது, 5 ரீடிங் இருக்குது, 5 வேல்யூவும் கூட்டி 5ஆல் வகுக்கணும். அதுதான் சராசரி. அது என்ன வருதுன்னு பார்த்துருவோமா? நமக்கு என்னென்ன மதிப்பு இருக்குது, 1.86 1.86 ப்ளஸ் அடுத்து 1.85, 1.85 ப்ளஸ் அடுத்து 1.87, 1.87 ப்ளஸ் மைனஸ் போட்டேன் சார். ஸோ 1.87 ப்ளஸ் அடுத்து 1.86, 1.86 ப்ளஸ் அடுத்து 1.84. ஸோ 1.84 கூட்டினா 9.28 வருது. ஈக்குவல் டு இதை 5ஆல் டிவைட் பண்ணும். ஸோ டிவைட் பை 5 என்ன வருது, ஈக்குவல் பண்ணால் 1.856. இதுதான் சராசரி. இதை எழுதிக்குவோம். ஓகேயா, இப்போ நமக்கு சராசரி மதிப்பு எவ்வளோ கிடச்சிருக்கு, 1.856 into 10⁻² metre. இது வந்து 2R பாருங்கள், இது வந்து விட்டம். எனக்கு ஆரம் தான் வேணும். அப்போ ஆரம்னா என்ன அப்படின்னா 2R வந்து இதுன்னா ஆர் வந்து எவ்வளவு, 1.856 into 10⁻² divide by 2 பண்ணணும். அப்போ இதை 2ஆல் டிவைட் பண்ணுங்கள், என்ன கிடைக்கும் பாருங்கள். இந்த மதிப்பு இருக்குல்ல, இதை 2ஆல் டிவைட் பண்ணுங்கள். சாரி, 1.856 divided by 2 என்ன கிடைக்குது? 0.928. அப்போ நமக்கு வந்து என்னென்னா 0.928 into 10 power -2 மேலே இருக்குது. இவ்வளோ மீட்டர். இதுதான் ஆர். ஆர் கிடச்சிருச்சு. ஓகே, ஆரம் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து ஆரம் கண்டுபிடிச்சாச்சு. கோளத்தினுடைய நிறை இருக்கு இல்லையா, அது வந்து நான் என்ன, இந்த கோளத்தினுடைய நிறை எவ்வளோ அப்படின்னா 22 கிராம். ஓகே, 22 கிராம். அது நான் ஆல்ரெடி மெஷர் பண்ணிட்டேன். உங்களுக்கும் நாங்கள் கொடுத்துருவோம், எவ்வளோ நிறைன்னு கொடுத்துருவோம். அடுத்து கோளத்தின் ஆரம் இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சோம். எவ்வளோ கண்டுபிடிச்சோம் அப்படின்னா 0.928 into 10 power -2 மீட்டர்னு கண்டுபிடிச்சோம். இது ரெண்டையும் இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். அதை பண்ணுவோமா? இப்போ பாருங்கள், இதுதான் formula. ID equal 2/5 MR square, 2/5 into M வந்து எவ்வளவு நிறை, கோளத்தின் நிறை வந்து 22 கிராம் சொன்னேன். அதனால் 22 into 10 power -3 கிலோகிராமை மாற்றிக்கணும் எஸ்ஐ அளவுக்கு. இன்ட்டு ஆர் மதிப்பு எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? 0.928 into 10 power -2 இல்லையா? இதுதான் வந்து ஆர். மேலே ஸ்கொயர் இருக்குது, அதனால் ஹோல் ஸ்கொயர் போட்டிருக்கேன். இப்போ எவ்வளோ வரும் இது பாருங்கள், 2/5 அப்படியே வச்சுக்குவோம், into 22 into 10 power -3 அப்படியே வச்சுக்குவோம். இந்த 10 power -2 square பண்ணால் எவ்வளோ வரும்னா 10 power -4. இதை ஸ்கொயர் பண்ணால் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம் கேல்குலேட்டரில். இது இந்த 0.928 இருக்குல்ல, அதை வந்து நம்ம ஸ்கொயர் பண்ணுவோம். இங்க பாருங்கள், 0.928 into 0.928 என்ன வருது? 0.8611. அப்போ 0.861 அப்படி வச்சுக்குவோம். ஈக்குவல் டு இப்போ என்ன வரும் பாருங்கள். இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணோம். இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணோம், நமக்கு வந்து 222 into 0.861 multiply பண்ணால் என்ன வரும் பாருங்கள். 2 2 into 22 into 0.861 multiply பண்ணால் எவ்வளோ வருது? 37.884 வருது. இங்கே எழுதிக்கிறேன் 37.884 பை 5 இருக்குது. இன்ட்டு இங்கே மேலே எனக்கு 10 power -3 into 10 power -4 எவ்வளோ வரும்? 10 power -3 into 10 power -4, 10 power -7. இப்போ இதை 5ஆல் டிவைட் பண்ணுங்கள், என்ன வரும்? 5ஆல் டிவைட் பண்ணால் 37.884 5ஆல் டிவைட் பண்ணால் என்ன வரும் பாருங்கள். ஈக்குவல் டு டிவைட் பை 5 என்ன வருது? 7.5768, 7.5768 இன்ட்டு என்ன இருக்குது? 10 பவர் -7 இருக்குது. இவ்வளோ கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர். இதான் என்னது? நம்ம கொடுத்த இந்த கோளத்தினுடைய நிலைம திருப்புத்திறன் மதிப்பு எவ்வளவு? 7.5768 into 10 power -7 kilogram metre square. இதை வந்து முடிவில் எழுதிக்க வேண்டியதுதான். இதோட முடிஞ்சது இந்த எக்ஸிமெண்ட். ஓகே, ரைட். மீண்டும் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி.